என் சிவா இவ்வளவு மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அண்ணனும் அண்ணியும் சொன்னது உண்மைதான். நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் இவன் யாரு, இவன் கேரக்டர் என்னன்னு எனக்கு புரியுது. சரியான ஃப்ராட் இந்த சிவா. அண்ணி கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். என் வாழ்க்கையை கெடுக்க பார்க்கறாங்கன்னு நினைச்சேன். அட்வைஸுங்கிற பேர்ல தொல்லை பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் எல்லார பத்தியும் புரியுது. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எல்லாரும் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நான் தான் சிவா ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டேன். ஏற்கனவே ஒரு தடவை வீட்டை விட்டு ஓடி வந்த போது எல்லாரும் திட்டினாங்க. அம்மா என்னைய அடிக்கவே செஞ்சுட்டாங்க. மறுபடியும் அதே தப்பு இப்போ பண்ணியிருக்கேன். எல்லாரும் என்னைய என்ன நினைப்பாங்க? அவங்க பொண்ணே இல்லைன்னு தலை முழுக கூட வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு. இப்படியே எங்கேயாவது போயிடலான்னு தோணுது. நான் எங்க போவேன்? எனக்கு யாரு இருக்கா? சிவாவை நம்பிதான் வந்தேன். அவன் என்கிட்ட இருக்க பணத்துக்கும் நகைக்கும் தான் ஆசைப்படுறான். என் மேல அவனுக்கு உண்மையான காதலே இல்லை. என்னை நினைச்சு சாப்பிடாம இருக்கேன், தூங்காம இருக்கேன், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்லாம் சொல்லுவான். அப்படி இருந்திருந்தா எதுக்கு பணத்தையும் நகையும் எடுத்துட்டு வான்னு சொல்லணும். அப்போ அவன் என்னை உண்மையா காதலிக்கல, சும்மாதான் ஏமாத்தி இருக்கான். நான் அவனை நம்பி வீட்டை விட்டு வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எப்படி எல்லார் மூஞ்சிலும் இனி போய் நான் முழிப்பேன்? இன்னைக்கு வேற எனக்கு நிச்சயம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நிச்சயம் நின்று எல்லாரும் அங்க அசிங்கப்பட்டிருப்பாங்க. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். கடைசியா போய் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டாது வந்துடணும். கண்டிப்பா அவங்க என்னைய சேர்த்துக்க மாட்டாங்க. எங்கேயாவது தூரமா நின்னாவது அவங்கள பார்த்துட்டு வந்துடணும். ஆண்டி அழாதீங்க ஆண்டி. பிரியாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க ஆண்டி. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரவியே வந்துருவாவ. அவிய கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவிய முகத்துல நான் முழிக்க முடியுமா? பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்திருக்கீங்களேன்னு சொல்லுவாங்களே. எப்படி அவியிட்ட நான் பேசி சமாளிக்க போறேனே தெரியல. பிரியா அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா தாங்கிக்கிடவே மாட்டாவ. நானும் சூர்யாவும் தான் அவசரப்பட்டு இந்த மாப்பிள்ளைய பார்த்தோம். அவிய கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தேன்னு சொன்னாவ. நாங்க தான் கேட்கல, அவசரப்பட்டுட்டோம். இன்னைக்கு குடும்பத்தோட அவமானப்பட போறோம். வெளியே போய் எல்லார்கிட்டயும் நான் இதை எப்படி சொல்லுவேன்? வந்த வேலை கூட பார்க்க முடியாம இப்படி ரூம்ல வந்து உட்கார்ந்து கிடக்கேன். எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ? ஆன்ட்டி அழாதீங்க ஆன்ட்டி, எப்படியாவது பிரியாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க ஆன்ட்டி.
பிரியா, பிரியம்மா, எக்கா கதை தர.
ஆன்ட்டி அழாதீங்க ஆன்ட்டி, யாரோ வாராங்க. யார் வந்து என்ன ஆக போகுது? இதுக்கு மேல உண்மை எல்லாருக்கும் தெரியதான் போகுது. என் வீட்டு மான கப்பல்ல ஏறதான் போகுது. பாவி இப்படி பண்ணிட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எக்கா என்ன பண்ணிட்டு இருக்க? கதை தர.
போமா, போய் அந்த கதவை திறந்து விடு.
எக்கா என்னாச்சுக்கா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கா? என்னக்கா பிரச்சனை? பிரியா எங்க?
சரோஜா, பிரியா நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டாமா.
என்னக்கா சொல்றா? பிரியா ஏமாத்திட்டு போயிட்டாளா?
ஆமாமா, பிரியா இதுக்கு முன்னாடி ஒரு பையன் கூட ஓடினாலம்மா. நம்ம மாப்பிள்ளை கூட கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டாவளே, அவன் கூட மறுபடியும் ஓடி போயிட்டாம்மா.
என்னக்கா சொல்றா? பிரியா இப்ப திருந்திட்டான்னு தானே சொன்ன?
நாங்க அப்படிதாம்மா நினைச்சிட்டு இருந்தோம். முன்னாடி மாதிரி பிரியா இல்ல, இப்ப மாறிட்டான்னு நினைச்சோம். ஆனா எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு மறுபடியும் அந்த பையன் கூட ஓடிட்டாம்மா. இதோ இந்த பிள்ளை சொன்ன பிறகுதான் எங்களுக்கே தெரியும்.
யார் இவ?
பிரியாவோட ஃப்ரெண்டு தாம்மா. இவகிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கா. இவளுக்கு மட்டும்தான் அவ ஓடி போன விஷயம் தெரியும்.
என்னது இவட்ட சொல்லிட்டு போனாளா? ஏய் முண்டக்கண்ணி, அவ ஓடி போறதுக்கு நீதான் காரணமா?
ஐயோ ஆன்ட்டி, அப்படிலாம் சொல்லாதீங்க. எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்ல.
என்ன சம்மந்தம் இல்ல? உனக்கு இங்க என்ன வேலை? நீ தான் அவளை அனுப்பி விட்டியா அவன் கூட?
ஆன்ட்டி நீங்க கோவப்படாதீங்க, நான் நிச்சயத்துக்கு தான் வந்தேன். அவ தான் என்கிட்ட அப்படி சொல்லிட்டு போனா.
உன்கிட்ட அவ சொல்லியிருக்காள, உடனே எங்க அக்காட்ட சொல்ல வேண்டியதானே? இல்லைன்னா என்னையாவது கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல. நாங்க போக விடாம தடுத்து நிறுத்திருப்போம்ல. இவகிட்ட சொல்லிட்டு போனாலும் அவ பாத்துக்கிட்டே நின்னாலாம். எங்க பிரியா மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், உன்னைய கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுத்துரு.
ஐயோ எங்க அம்மா அவ்வளவுதான், என்னை கொன்னே போட்டுருவா. நான் எந்த தப்புமே செய்யல ஆன்ட்டி. எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்ல. எல்லாத்துக்கும் பிரியா தான் காரணம்.
பிரியா காரணமா? பிரியா காரணம். படிக்க வேண்டிய வயசுல படிக்காம காதலிக்கிறதுக்கு கெல்ப்பு பண்ண வேண்டியது, வீட்டுக்கு தெரியாம எவ்வளையாவது என் கூட ஓடி போன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிட்டு நிக்க வேண்டியது. எங்க பிரியா போனக்கு நீ தான் காரணம்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆமா, அவ எந்த ஊருக்கு போறேன்னு சொன்ன?
தெரியாது ஆன்ட்டி.
ஆமா, யார் கூட ஓடி போயிருக்க?
அது வந்து தெரியாது ஆன்ட்டி.
தெரியாதா? உனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, அவிய விசாரிச்சா சொல்லிடுவா உண்மைய.
ஐயோ வேண்டாம் ஆன்ட்டி, எனக்கு பயமா இருக்கு. நான் என் வீட்டுக்கு போறேன், நீ விடுங்க.
மரியாதையா உண்மை எங்க சொல்லிட்டு போற. அவ யார் கூட ஓடி போனா?
அது அவர் பேரு சிவா.
பாத்தியாக்கா, ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னா இப்ப உண்மை வருது பார். ஏய், அவ எங்க போயிருக்கா? எந்த ஊருக்கு போயிருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆண்டி. அவ லவ் பண்ற பையன் பேரு சிவான்னு மட்டும்தான் தெரியும்.
பேர் மட்டும் உனக்கு எப்படி தெரியும்?
பிரியா கிட்ட போன் இல்லல்ல, என்னைய தான் வீட்டுக்கு வர வச்சு என் போன் வாங்கி தான் சிவா கூட பேசுவா. உங்களெல்லாம் நம்பி நாங்க வீட்டுக்குள்ள சேர்க்கிறோம் பத்தியெல்லாம் எங்களை தான் சொல்லணும். போன் நாங்க எங்க பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க மாட்டோமா? அவளுக்கு போன் வாங்கி கொடுக்காம இருக்கோம்னா என்ன அர்த்தம்? எங்க பிள்ளை சரியில்லைங்கிறதுனால தானே நாங்களே வாங்கி கொடுக்கல. ஃப்ரெண்டுங்கிற பேர்ல வீட்டுக்குள்ள வந்து வாழ்க்கை எப்படி கெடுத்து விட்டியம்மா. ஆன்ட்டி, நான் கூட அவகிட்ட சொன்னேன் ஆன்ட்டி போவாதன்னு, அவ தான் கேட்கல. என்னைய தப்பா எடுத்துக்காதீங்க ஆன்ட்டி. நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, ஃப்ரெண்டுன்னு தான் ஹெல்ப் பண்ணேன்.
ஃப்ரெண்டுன்னா என்ன விஷயத்துக்கு கெல்ப் பண்ணன்னு தெரியாதோ? ஒருத்தன் கூட ஓடி போறதுக்கு தான் கெல்ப் பண்ணியே வந்திருக்கா கெல்ப்பு. உன்னையெல்லாம் எங்க அக்கா வீட்டுக்குள்ள விட்டுருக்கா பாரு, அவளை தான் சொல்லணும்.
சரோஜா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாவலம்மா.
ஏக்கா வந்துட்டு இருக்கதா ரோசா பக்கம் சொன்னவக்கா. இப்ப என்னக்கா பண்றது?
எனக்கும் அதான் புரியல. விஜய் மாப்பிள்ளையும் என் மகனும் தான் தேடி போயிருக்காவ. இந்த விஷயம் என்ன உங்க அத்தானு கூட தெரியாது சரோஜா. அவையகிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்ப என்ன பண்றதுனே புரியல. மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய வந்தவன அவையிட்ட என்னத்த சொல்லனே தெரியல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவில தள்ளி. பிரியா ஓடி போனவன் நல்லவனா இருந்தா கூட கெட்டியாவது வச்சிருக்கலாம். என் மவ சிம்ம ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அந்த மாதிரி நல்லவனா இருந்தா கூட தான் கெட்டி கொடுத்துட்டு போலாமே. அவன் நல்லவன் கூட கிடையாது. ஏற்கனவே ஏமாத்துக்காரன், பொண்ணு வேலை ஏமாத்திட்டு தெரியவன். அவனை நம்பி முட்டாள் மாதிரி ஓடி போயிருக்கா. பிரியாவை தான் சொல்லணும்.
அவளுக்கு கொஞ்சம் கூட விவரமே இல்ல சரோஜா. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டு போயிட்டா. பாவம் என் பிள்ளை என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியல.
ஆமா, நீ தான் சொல்லணும். உன் பிள்ளை ஒன்னும் தெரியாத பிள்ளை நீ. அவ எல்லாம் வேணாம் தான் பண்ணிட்டு போயிருக்கா. போய் அனுபவிச்சாதான் உன் அருமை என்னன்னு அவளுக்கு தெரியும். அவளெல்லாம் நினைச்சு அழுதுட்டு இருக்க பத்தி அவ நீ தான் சொல்லணும். முதல்ல அழுகையை நிறுத்து. என் மவ சிம்ம மட்டும் இப்படி பண்ணியிருந்தான்னு வச்சுக்க, தொலைச்சிருப்பேன் தொலைச்சி. அதுக்கு பிறகு வீட்டுல இருந்து வெளியே கால் எடுத்து வைக்கவே பயந்துருப்பா. நீ இவ்வளவு ஒண்ணும் சொல்லாம வச்சு வளர்த்துருக்கல, அதான் மறுபடியும் அவன் கூட ஓடி போயிருக்கா. கூட்டிட்டு வாரான்னு நீ பாரு, இல்லைன்னா இதோட அவளை தலை மழுகிட்டு சும்மா இரு.
சரோஜா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய கேப்பாப்லேம்மா. நான் அவியகிட்ட என்னம்மா பதில் சொல்லுவேன்?
அவ்வளவுதானே, அவகிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். வரக்கூடாத நோய் வந்து படுத்து கிடக்கா, ஒன்னும் இப்ப கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி விடுவான்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய பார்க்கணும்னு சொன்னாவனா என்னம்மா பண்றது?
அதெல்லாம் காட்ட முடியாதுன்னு சொல்லிக்கலாம். நீ சும்மா இருக்கா, அதையே நினைச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காத. வெளியே வா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இல்ல சரோஜா, நான் வெளியே வரல. அங்க வந்தா எல்லாரையும் பார்த்து டக்குனு அழுத்துருவேனோன்னு எனக்கு பயமா இருக்குமா. நீ போ, நான் இங்கேயே இருக்கேன்.
இங்கே இரு. இந்த பக்கத்துல நிக்கலாம், இவளை பிடிச்சு வை. எங்கே ஓட விட்டுறாத.
ஆன்ட்டி, நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய், நீ எங்கே போக முடியாது. எங்களுக்கு கிடைச்சிருக்க துடுப்பு சீட்டே நீ தான். ரூமை விட்டு வெளியே வந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் தள்ளி விடுவேன்.
ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றேன்னு நினைச்சிட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இவங்க வேற போலீஸ் அது இதுன்னு பேசுறாங்க. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. பிரியா எப்படியாவது கிடைச்சிடணும். பிரியா
என்னை மன்னிச்சிருங்க அண்ணி.
பிரியா என்ன பண்ணிட்டு இருக்க? என் கால்ல விழுந்தது போது எழுந்துரு. இவ்வளவு நேரம் எங்க போன?
அண்ணி என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எழும்புவேன்.
நான் மன்னிச்சு என்ன பிரயோஜனம்? எல்லாரும் உன்னையே தான் தேடிட்டு இருக்காங்க. வா உள்ள.
இல்ல அண்ணி, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் மன்னிப்பு கேட்க தான் வந்தேன். இப்படியே நான் போயிடுறேன் அண்ணி. உள்ள வந்தா அம்மா திட்டுவாங்க.
திட்டுறதுக்கு பயந்துட்டு இப்படியே ஓட போறியா? ஃபர்ஸ்ட் நீ முதல்ல உள்ள வா. எங்க போன பிரியா?
அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. அந்த சிவன் நல்லவன் நினைச்சு நான் போயிட்டேன்.
அவன் நல்லவன் இல்ல இல்ல நான் உன்கிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். ஒரு தடவையா நான் சொன்னது கேட்டியா நீ?
தப்புதான் அண்ணி. நீங்க சொன்னதையும் அண்ணா சொன்னதையும் நான் நம்பாமலே இருந்துட்டேன். இன்னைக்குதான் அவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு புரிஞ்சுது அண்ணி. வீட்டுல இருந்து நகையும் பணத்தையும் எடுத்துட்டு வரலன்னு அவன் என்னை எப்படிலாம் திட்டினான் தெரியுமா? நான் முக்கியம் இல்லையா, அவனுக்கு பணமும் நகையும் தான் முக்கியமா. போய் நீ எடுத்துட்டு வான்னு சொல்லி துரத்தி விட்டுட்டான் நீ. அதுக்கப்புறம் தான் அவனை பத்தி எனக்கு புரிஞ்சுது. அதான் அவங்க கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு போயிடலான்னு வந்தேன்.
எங்க போவ?
நான் எங்கேயாவது போய் தொலைக்கிறேன் நீ. என்னால இனி அம்மா அப்பா மூஞ்சில முழிக்க முடியாது. நான் போறேன் நீ.
தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசாத பிரியா. அதான் அவன் கெட்ட வேணும் உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல. இதோட அவனை மறந்துரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. நீ சீக்கிரம் போய் ரெடி ஆகு.
என்னது, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையா?
வரல, என்னாச்சுன்னு தெரியல, அவங்க லேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வேளை அதுக்குள்ள நீ வந்துட்ட. உன்னை எப்படியே யார் கண்ணிலே படாம ரூம்ல கொண்டு போய் விடுறேன். நீ சீக்கிரமா ரெடி ஆகு.
வேண்டாம் அண்ணி, நான் போறேன்.
அடிச்சிருவேன் பிரியா. என்ன எங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க? அவன் கூட மறுபடியும் ஓடி போலான்னு பாக்குறியோ?
அண்ணி.
ஒழுங்கா என் கூட வா. உங்க அம்மா உன்னை நினைச்சு எப்படி அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா? உங்க அண்ணன் தெரு தெருவா உன்னை தேடிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் என் கூட வா, அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். இவளா?